வள்ளுவன் வாக்கினிலே பிறந்து கம்பன் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் மழையாய் மண்ணுக்குள் நீராய் எனக்குள் நீயாய் உனக்குள் நானாய் நமக்குள் நாமாய் வித்தாக பிறந்திட்ட சத்தான தமிழுக்கு இந்த கொங்கு தமிழச்சியின் கோடானு கோடி வணக்கங்கள்.
ஆஹா ஆஹா.
நடுவர்களே, இப்ப பட்டிமன்றம் தொடங்குது.
ஆமா,
அவ தொடங்குறதுக்கு முன்னால நம்ம யாரை கும்பிடணும்?
தெய்வத்தை தான் கும்பிடணும்.
ஆமா, விநாயகரை கும்பிடணும். இப்ப முத்துமாரியம்மனா இருந்தாலும் கூட விநாயகரை கும்பிட்டா தான் தெய்வம் நம்மளுக்கு நல்ல வழி காமிக்கும்.
ஆமா,
அதனால நான் விநாயகரை போய் கும்பிட்டு வந்துடுறேன்.
கும்பிட்டு வாங்க, நாங்க சாப்பிட்டு வர்றோம்.
நீங்க சாப்பிடாதீங்க, உங்களுக்கு டீ வரும். டீ மட்டும் குடிங்க, வரும்.
டீ வந்தா தேவையில்ல.
அதனாலதான் உங்களுக்கு அதுக்காக தான் அந்த பாட்டை பாடுறது. இப்போ உங்களுக்கு டீ வரும், நீங்க டீ குடிங்க. இந்த இசையமைப்பாளர்களை மட்டும் கூட்டிட்டு நான் போய் ஜனங்களோட போய் விநாயகரை கும்பிட்டு வந்துடுறேன், சரிங்களா? பம்ம பம்ம தான் தைய தையன குத்தி நாங்குனக்கு தினு பஜங்கரே உதனி தனக்கிருதி மித்தி தாம் திதாம் தோ தை தை கணபதி நாம் கதா. பம்ம பம்ம தான் தைய தையன குத்தி நாங்குனக்கு தினு பஜங்கரே உதனி தனக்கிருதி மித்தி தாம் திதாம் தோ தை தை கணபதி நாம் கதா. உதனி தனக்கிருதி மித்தி தாம் திதாம் தோம் தை தை கணபதி நாம் கதா. உதனி தனக்கிருதி மித்தி தாம் திதாம் தோம் தை தை கணபதி நாம் கதா. உதனி தனக்கிருதி மித்தி தாம் திதாம் தோம் தை தை கணபதி நாம் கதா. எனக்கு தொண்டை போயிடுச்சுன்னா நடுவர் மைக் போட்டு விடுங்க. நடுவர்களே, ஒரு நல்ல தலைப்பு கொடுத்துருக்கீங்க. மனைவி என்பவள் தலைவியா தலைவலியான்னு.
அவ்வளவுதான் கேள்வி.
ஆமா, ஒரு ஜுஜுபி கேள்வி கேட்டிருக்கீங்க.
சுச்சுப்பி கேள்வியா?
ஆமா, இதுக்கு போய் எதுக்கு ரவி வந்து அந்த முக்கு முக்கிட்டு போனாரு? என்னமோ பொண்டாட்டி வந்தா சந்தோஷமே இல்லையாமா. எங்க ரெண்டு பேரும் எங்க போயிட்டாங்க?
ரெண்டு பேரும் அவசர வேலையுமா எங்க போனாங்கன்னே தெரியலையே.
ரெண்டு பேரும் அடுத்தவங்க பேச வர்றாங்கன்னு பேச கொஞ்சம் நிக்கணும் கேட்டு.
இந்த அங்க நிக்கிறான் ஒருத்தன்,
அதான் இந்த மூலையில ஒண்ணு அந்த மூலையில ஒண்ணுன்னு போயிட்டு பேசி முடிச்சா கடமை முடிஞ்சுன்னு ஓடி போய் நின்னுக்கிறது.
அந்த மூலையில ஒண்ணு.
நடுவில் பொண்டாட்டி கட்டினா பொண்டாட்டி சரியில்லை, பொண்டாட்டி கட்டினா சந்தோஷம் இல்லை, பொண்டாட்டி கட்டினா மகிழ்ச்சி இல்லை. அப்புறம் ஏன் மீசை முளைச்சு முளைக்காததுக்கு முன்னால ஜாதகத்தை தூக்கிட்டு உங்க வீட்டுல ஒண்ணு இருக்கா, உங்க வீட்டுல ஒண்ணு இருக்கா, உங்க வீட்டுல ஒண்ணு இருக்கா ஏன் போறாங்க?
நாங்க தான் ஒவ்வொரு வீடா உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா நான் அலையிறோம்ல.
ஆமா,
நீ பேசாம இருக்க வேண்டியானே, நீ ஏன் ஜன்னலை திறந்துக்கிட்டு மாப்பிள்ளை நல்லா இருக்கானான்னு எங்களை தெருவில் இழுத்து விடுற?
இங்க பாருங்க, மாப்பிள்ளை நல்லா இருக்காரான்னு நாங்க ஏன் பாக்குறோம் தெரியுங்களா?
ஏன்?
அப்படி நல்லா இருக்காரா இல்லையான்னு பார்த்து நாங்க உங்களை கல்யாணம் பண்ணலைன்னா நீங்க எல்லாம் நடு ரோட்டில் நின்று சுத்திடுவீங்க.
உங்களை கல்யாணம் பண்ணதுனாலதான் நாங்க வீட்டுல இங்க இங்க இங்கன்னு பிச்சு கொடுத்துடுறோம்.
அதனால நடுரோட்டுக்கு வர வைக்காம வச்சிருக்கோம் பாருங்க. அதனாலதான் நாங்க தலைவி நடுவர் அவர்களே. என்னமோ பொண்டாட்டி, அதாவது பொண்டாட்டி வந்தாதான் வீட்டுக்குள்ளேயே மதிப்பு. அது வரைக்கும் ரவி பாக்குறவங்க, கல்யாணத்துக்கு முன்னாலதான் ரவி பாக்குறவங்க என்னன்னு சொல்லுவாங்க, இந்த பாரு ஊர் சுத்தி எங்கெங்கேயோ சுத்தி திரியுது பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. மஞ்சுநாதனை பார்த்தா என்ன சொல்லுவாங்க, தண்டச்சோறு ஊர் ஊரா தின்னுட்டு அந்த திரும்பிடுவான் தம்பி.
உன்னை என்ன பெருமையா சொல்லுது, தெண்டை சோறுங்குதுடா.
ஊர் ஊரா தின்னுட்டு வெப்பட வழியா தூங்கி எந்திரிச்சு வருது அப்படி சொல்லுவாங்களே நடுவர்களே. இப்படி சொல்லுவாங்க ஆண்களை. ஆனா பொண்டாட்டின்னு ஒரு பொண்ணு வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் ஆண்களுக்கு புருஷர் அப்படின்னு ஒரு மரியாதை வருது.
புருஷர்.
ஆமாங்க.
அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு.
என்ன பேரு?
பேமுலி மேன்.
பேமுலி மேனா?
ஆமா, அவர் ஃபேமிலி மேன் இல்ல, பேமுலி மேன் தான்.
ஃபேமிலி மேன். எதுக்கு
தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க சேலம் போயிட்டு காசு பத்தாம கடத்தருவுல பேமுலி முடிச்சுக்கிட்டு தெரியுமா? அதனாலதான் அவனுக்கு பேர் பேமுலி மேன் வச்சிருக்காங்க.
நடுவர் அவர்களே, ட்ரெஸ் எடுக்க போறது கூட நாங்க ஒரு ட்ரெஸ்ஸோ நகையோ போட்டுக்கிறோம்னா எதுக்காக போட்டுக்கிறோம்?
ஏன்
நாங்க ஒரு நல்ல நகை போட்டு நான் இப்படி இப்போ ஒரு பந்தாவா ரோட்ல அப்படி நடந்து போனேன்னு வைங்க, என் புருஷன் பேர சொல்லி என்ன தெரியுங்களா சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
அடா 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 பழனிசாமி பாரு சத்யாவை எப்படி வச்சிருக்கான்னு.
உலகத்திலே புருஷன் பொண்டாட்டிய வச்சிருக்கிறது உங்க வீட்டுல தாயா.
அப்படி இல்லை நடுவர் அவர்களே.
அப்படி சொல்லக்கூடாது. பழனிசாமி சத்யாவை எப்படி பாத்துக்கிறாரு அப்படி சொல்லணும்.
ஏங்க
அப்படி சொன்னா அது வேற மாதிரி எங்க ஊர் பக்கம்லாம் அர்த்தம்.
அப்படியா? ஆனா இங்கெல்லாம் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டாங்க நடுவர்களே. ஆனா கொஞ்சம் சவுண்டு வைங்கண்ணா, இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க நடுவர்களே. அதனால தான் நாங்கள் நகை நட்டு வாங்கி மாட்டிக்கிறோம், நல்லா மினுக்கிட்டு திரியிறோம். ஏன்னா புருஷனுக்கு பெருமை வரணும்னு சொல்லி. இதில் போய் எங்களை போய் என்ன தலைவலி தலைவலி, என்னங்க தலைவலி?
ஓஹோ,
பொண்டாட்டி வீட்டுக்குள்ளே வந்தா தான் ரேஷன் கார்டுலயே இவங்களுக்கு பேர் வருது குடும்ப தலைவன்னு.
அது உண்மை.
ஆமாம், அதுக்கு முன்னால் வரைக்கும் இவங்க பேர் கூட வராது. ஒன்றும் வேண்டாம், இந்த சபையில் வந்து கூட பேச முடியாதுங்க ஆம்பளைங்க. கல்யாணத்துக்கு முன்னால் வந்து பேசுனாங்கன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? டேய் உனக்கு என்ன தெரியும், குடும்பத்தை பற்றி ஏதாவது தெரியுமா, ஒன்றும் தெரியாம இங்கே எதுவும் சபையில் பேசுகிறேன் போ போன்னு துரத்தி விட்டுருவாங்க. இதே கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து பேசுனாங்கன்னு வைங்க, டேய் அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா, நானும் தெரியும்டா, சொந்தக்காரர்களை பார்த்தவன்டா, அவனுக்கு தெரியும்டான்னு சொல்லி சபையில் வந்து நிற்கிறாங்கன்னா அதுக்கு காரணமே பொண்டாட்டிங்க.
அது உண்மை. கட்டுன பொண்டாட்டி தான்.
ஆமா நடுவர்கள், கட்டின பொண்டாட்டி இல்லாம எப்படி இவங்களுக்கு பெருமை வந்ததுன்னு கேட்க.
இப்ப நான் இங்க இருக்க ஆண்களை பார்த்து கேட்கிறேன், இதே ஜென்மத்தில் இருக்க பொண்டாட்டி தான் எனக்கு எல்லா ஜென்மத்துக்கு வேணுங்கிற ஆம்பளைய கை தூக்குங்க பார்ப்போம்.
தண்ணி தண்ணி வேண்டவே வேண்டாமா?
ஒற்றாளு தூக்கலையா? அந்த கார்னர்ல ஒருத்தர் தூக்குறார், அவரா தூக்கல, அவர் பொண்டாட்டி தூக்கு தூக்க அவ கேட்கிறான்ல. இப்ப நான் பெண்களை பார்த்து கேட்கிறேன், இந்த ஜென்மத்தில் இருக்க வீட்டுக்காரர் தான் எனக்கு எல்லா ஜென்மத்துக்கு வேணும்னு நினைக்கிற பெண்கள்லாம் கை தூக்குங்கன்னா எல்லாரும் தூக்குவாங்க.
தூக்குங்கக்கா தூக்குங்கக்கா.
ஏன் இப்படி ஒரு இழிச்சாவன் எந்த ஜென்மத்தில் கிடப்பான்? ஆனா நான் கேட்கிறேன், ஒன்னு உண்மையை சொல்றேன், என் மனைவி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ 2 போட்டோவை மணிப்பரிசிலே வச்சிருக்கா.
ஆ என்னது? ம்
கைதட்டுங்க, உண்மையிலே சொல்றேன், 2 போட்டோவை மணிப்பரிசிலே வச்சிருக்கா.
சூப்பர்ண்ணா.
அவளை பாசமாடின்னு கேட்கிறேன், லோனு வாங்குறதுக்கு ஒட்டுறதுக்கு வச்சிருக்கிறாங்க ஐயா.
ஆ
ஒட்டி விட்டு சாட்சி கையெழுத்து போட்டு விட்டுருவா, நான் காலம்புறா லோன் கட்டிக்கினே தெரிய வேண்டியதுதான்.
ஏங்க அதுக்குனாலும் மனைவி உங்க போட்டோவை யூஸ் பண்றாங்க பாருங்க, அதுக்கு நீங்க பெருமை பண்ணணும்.
யூஸ் பண்ணி அங்கே பேங்க் வாசல்ல ஒட்டியிருப்பாங்க, கடன் கட்டாத ஒரு லிஸ்ட்ல என் படம் இருக்கும் இழுத்துக்கிட்டு இருப்பேன்.
அப்படியெல்லாம் விட மாட்டோம் நடுவர்களே. 50 ரூபா கட்டுறக்கு உங்ககிட்ட 500 ரூபா ஆட்டை போட்டு வச்சு 50 ரூபாய் கட்டிட்டு வந்துருவோம். உங்க பெருமையை காப்பாத்துவோம் நடுவர் அவர்களே. ஏன்னா மனைவிங்கிறவ எப்படிப்பட்டவ தெரியுங்களா?
எப்படி
சொன்னாங்க சொன்னாங்க தாத்தாவும் சொன்னாங்க,
என்ன
சொன்னாங்க சொன்னாங்க
கொழுந்து வெத்தலையோ.
எனக்கு கொழுந்து வெத்தலையோங்கிறது கொழுந்தியா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அது என்ன கொழுந்தியால என்ன தப்பு இருக்கு?
ஏன்?
உண்மையிலே மனைவியை விட கொழுந்தியா தான் என் மேல பாசமா இருப்பாங்க, நான் அவங்க மேல பாசமா இருப்பேன்.
ஆ ஆ அது எப்படிங்க சொல்றீங்க?
காரணம் என்ன தெரியுமா?
ஆ
கட்டுன மனைவி மாமா மாமான்னு 6 மாசம் கூப்பிடுவா, ஒரு வருஷம் கூப்பிடுவா.
ஆமாம் ஆமாம், ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும்.
ஒரு குழந்தை பிறந்தா ரமேஷ் அப்பா சுரேஷ் அப்பான்னு கூப்பிடுவா.
ஆமாம்,
ரெண்டாவது குழந்தை பிறந்தா கனிஷ்கா அப்பா ராதிகா அப்பான்னு கூப்பிடுவா.
அந்த குழந்தை பேரை சொல்லி சொல்லுவா. யார் அந்த கணிஷ்கா?
என்ன இப்படி கூப்பிடுவாங்க.
ஆ ஆ
ஆனால் கொழுந்தியா மட்டும்தான் கல்யாணத்தன்னைக்கு மாமான்னு கூப்பிடுறவ கடைசி வரைக்கும் மாமான்னு கூப்பிடுற ஒரே ஜீவன் கொழுந்தியா மட்டும்தான்.
ஆ பரவாயில்லையே, நிறைய கொழுந்தியா இருக்கிற ஆளுகளா உட்காந்துருக்குறாங்க நடுவர்கள், உங்களுக்கு தகுந்த மாதிரி.
அதனால தான் நாங்கள் பாசத்தோடு நினைக்கிறோம். கொழுந்தியா இல்லாத கோயில் இல்லாத வீட்டில் குடியிருக்க கூடாது, கொழுந்தியா இல்லாத வீட்டில் பொண்ணு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான்.
அப்படி வேற இருக்கா?
நீ அழுகுற,
எனக்கு கொழுந்தியாவே இல்லைங்க.
அதனால ஒன்றும் இல்லை. இப்போ என்ன இப்போ நீங்க?
மாமனார் இன்ட்ரெஸ்டே எடுக்காம செத்து போயிட்டானுங்க.
ஆமா, நீங்க பெரிய சாதனையாளர், விடுப்பா பேசாம நீங்க பேசுங்க.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, இப்ப மஞ்சுநாத் இவ்வளவு அழுகாச்சு அழுது நம்ம குடும்பத்தை பத்தி பெருமையா பேசணும்னு உட்கார்ந்துருக்காருல்ல, குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கெல்லாம் மஞ்சுநாதனுக்கு தகுதியே கிடையாது.
ஏன் தகுதி கிடையாது? அவனுக்கு பொண்டாட்டி இருக்கு, புள்ள இருக்கு, அவன் ஏன் பேசக்கூடாது?
என்னங்க பொண்டாட்டி இருக்குது, பிள்ளை இருக்குது, பண்ணி தான் குட்டி போடுது.
இது தேவையாடா?
நீ தானே கூப்பிட சொன்ன.
ஆனா நடுவர் அவர்களே, ஏன் தகுதி இல்லைன்னு சொல்றேன் தெரியுங்களா?
ஏன் தகுதி இல்லை? மீச இருக்கு, மீச மீசைய காட்டுறா, மீச
குடும்பத்தை கரப்பாம்பூச்சிக்கு தான் மீசி இருக்குது, சும்மா மீசி முறுக்காத.
இந்த தாடி முளைக்குது.
ஆடுன்னு தான் தாடி வச்சுட்டு சுத்துது. இங்க பாருங்க நடுவர்களே, ஏன் தெரியுமா தகுதி இல்லைன்னு?
ஏன் அவனுக்கு தகுதி இல்லைங்கிறீ?
ஒரு தகுதி இருக்குன்னா குடும்பத்தை கவனமா பாத்துக்கணும். அந்த பையன்கிட்ட உட்காராதீங்க. இப்படிப்பட்ட ஆளெல்லாம் வந்து குடும்பத்துல இருக்கிற மனைவி பத்தி குறை சொல்றதுக்கு எப்படிங்க தகுதி இருக்குன்னு சொல்றேன் நானு. என்னமோ வந்து நின்னுட்டு பொண்டாட்டி கட்டினதுல இருந்து நிம்மதி இல்லைன்னு சொல்லிட்டு போனாரே ரவி. நான் கேட்கிற ஒரு வார்த்தை, இப்ப எனக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சுங்க. கல்யாணம் ஆகி நடுவர்களே,
ஒரு 35 வருஷம் இருக்குமா?
இப்ப கேட்டாங்களா அவங்க அதை பத்தி?
இல்ல, அதை சொல்ல வேண்டியானே.
ஏன் சொல்றோம் நாங்க? இங்க பாருங்க, பொம்பளை கிட்ட வயசு கேட்காத, ஆம்பளை கிட்ட வருமானத்தை கேட்காதேன்னு சொல்லிக்கிறாங்க.
ஓஹோ.
அதனால கேட்கக்கூடாது. இப்போ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா? கல்யாணம் ஆன அன்னைக்கு நான் ஒரு 4 நாள் கழிச்சு நான் என்ன பண்ணேன், ஒரு வெள்ளிக்கிழமை நாள் தலைக்கு குளிச்சுட்டு இந்த கூந்தலை ஃபேன் போட்டு காய வச்சுட்டு இருந்தேன்.
இந்த கூந்தலை
ஏன் நடு ஏன்னா
ரைட் ரைட் ரைட். இது ஃபேன்ல நீங்க ஏசி போட்டே காய வைக்கலாம்.
ஏசி போட்டால் ரொம்ப வேர்த்துக்குதுங்க முடிக்குள்ள, அதனால வந்து சளி பிடிச்சிக்கிட்டு நான் ஃபேன் போட்டு காய வச்சுட்டு இருந்தேங்க.
ஆ ஆ ஆ
அந்த நேரம் பார்த்து மாமா உள்ள வந்துட்டார். இப்போ மாமா முக்கியமான்னு நினைச்சு பார்த்தபோது மாமா தான் முக்கியமா தெரிஞ்சார்.
ஆ
இப்போ நான் என்ன பண்ணேன், டக்குன்னு கூந்தல் அள்ளி முடிஞ்சிட்டு மாமாக்கு சாப்பாடு போட்டேன்.
ஆ ஆ. ஒரு நிமிஷம், இந்த கூந்தலை எப்படிக்கா நீ அள்ளி முடிஞ்ச?
என்னன்னு என்ன என் கூந்தல் அவ்வளோ மோசமா பேசுறீங்க? ஒரே நிமிஷம் என் கூந்தல் மட்டும் ஒரு தடவை பாருங்க.
அள்ளி முடிஞ்ச கூந்தல்.
ஏன் இதுக்கு என்ன?
இதே மாதிரி தான் என் மனைவியும் கல்யாணம் முடிஞ்சு இவ்வளோ நீளம் 6 அடி கூந்தல், 6 அடி கூந்தல்.
அடேங்க அப்பா, கல்யாணத்தப்போ
எப்படி இது நீ குளிச்சுட்டு காய வைப்பான்னு கேட்டு கலட்டி ஆணியில மாட்டிடுவேன்னா.
அப்புறம் தான் தெரியுது சபரி முடியை பிடிச்சி நம்மளுக்கு கட்டி விட்டுருக்காங்கன்னு.
ஆனா இதெல்லாம் ஒரிஜினல் நடுவர் அவர்களே.
ஆமா, இதுக்கு மேல என்ன ஒரிஜினல் இருக்கு?
ஆனா நடுவர் அவர்களே, இப்ப நான் சாப்பாடு போடும்போது மாமா கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். மாமா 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 ஒரே மாமா தான்.
மாமா மாமா மாமா. ஆனா பல மாமா கூப்பிடுறேன். ஆமாக்கா, பல தடவை கூப்பிடுறீங்க.
இல்லைங்க, ஒரு மாமாவை பல தடவை கூப்பிட்டேன். ஆமா, நீங்க பல மாமாவை கூப்பிட்டேங்கிறீங்க.
இல்லை பல தடவை கூப்பிடுறேன்.
பல தடவை கூப்பிட்டேன். நான் கூப்பிட்டேன் மாமா மாமா மாமா.
மாமா மாமா மாமா.
எத்தனை ஊர்ல போய் பொண்ணு பார்த்துருப்பீங்க, எப்படி மாமா சத்யாவே செலக்ட் பண்ணீங்கன்னு கேட்டேன். தப்பா? தப்பு இல்ல.
இல்லை கரெக்ட் கரெக்ட் கேட்கணும்.
உடனே மாமா சொன்னாரு, எதா இருந்தாலும் லேடிஸ் ஃபர்ஸ்ட், நீ சொல்லுடி அப்படின்னாரு. நான் யாரு? தேவகோட்டை மகாராஜன் தலைமையில பட்டிமன்றம் பேசுறேன்.
டேய், நம்மளை பெருமையா சொல்லுதுடா அக்கா.
எனக்கு புத்திசாலித்தனம் இருக்கும்ல.
இருக்கு இருக்கு இருக்கு.
நான் டக்குன்னு மாமாட்ட சொன்னேன், ஒன்னும் இல்லைங்க மாமா, என்னை நிறைய பேர் பொண்ணு பார்க்க வந்தாங்க, எல்லாத்துக்கும் காப்பி கொடுத்த, மிச்சர் கொடுத்த, குடிச்சாங்க, சாப்பிட்டாங்க, எந்திரிச்சு போயிட்டாங்க. நீங்க மட்டும்தான் டம்ளரையும் தட்டையும் கழுவி வச்சுட்டு போனீங்க, உங்களை செலக்ட் பண்ணிட்டேன். தட்டுக்கா
அப்பவே மாமா கை கழுவ நினைச்சிருக்காரு.
சாமானத்தை கழுவி வச்சாருங்க. நான் இன்ன வரைக்கும் இந்த வட்ட சும்பெல்லாம் கழுவுறது அவர் வேலை தான்.
இந்தருங்க, கல்யாணத்துக்கு எங்க ஊர்ல ஒருத்தன் பொண்ணு வாக்க வந்தான்.
சரி,
மிச்சர்லாம் கொடுத்தாங்க. அவன் மிச்சர் சாப்பிடல, கடலை பொறுப்பா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான்.
அப்புறம் சரி.
அப்புறம்தான் தெரியுது அவ போட்ட கட்டிங் வெளியில வரக்கூடாதுன்னு கடலை பொறுப்பா சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கா. இப்ப முழு போதையில சுத்துறான் அவன்.
ஆனா நடுவர் அவர்களே, இப்ப மாமா கேட்டாருங்கிறதுக்காக நான் சொல்லிட்டேன். ஆனா நான் கேட்கணும்னு மாமா சொல்லணும்ல. மாமா கிட்ட நான் திருப்பி கேட்டேன், நீங்க எப்படி மாமா என்ன செலக்ட் பண்ணீங்க, ஏன்னா அப்பதானே தலைவியா தலைவலியான்னு தெரியும் அப்படின்னு கேட்டேன். உடனே மாமா சொன்னாரு, ஏய் உன் நடையழகும் உடையழகும் முன்னழகும் பின்னழகும் கூந்தல் அழகும்.
கண்ணு தெரியாதல்றா.
வாங்க நடுவர்களே அப்படின்னாரு பாருங்க. எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. என்ன மாமா சும்மா வர்ணிக்கிறீங்க, சொல்லுங்க மாமா அப்படின்னு பாருங்க. அது வரைக்கும் இந்த மஞ்சுநாதகிட்டையும் ரவிக்கிட்டையும் போன் பேசுவாரு. கூட்டமா 10 பேர் நின்னா அப்படின்னு பாருங்க, பேச தெரியாது, உளருவாரு. வெறும் பழனிசாமியா இருந்தவரு என்ன கல்யாணம் பண்ணணும்னு கவிஞர் பழனிசாமியா மாறிட்டார்.
ஓஹோ, கவிஞர் ஆயிட்டாரு.
ஆமா நடுவர் அவர்களே, கவிஞர் ஆயிட்டாருங்க. ஏன்னா நான் தலைவியா இருக்கிறேன்ல.
கல்யாணம் பண்ண புதுசுல எல்லாம் உளரத்தான் செய்வாங்க.
எப்படி கவிஞரா மாறினார் தெரியுங்களா?
எப்படி
மூக்கு செஞ்ச மண்ணு அது மூணாறு, பட்டு கண்ணம் செஞ்ச மண்ணு அது பொன்னூறு, காது செஞ்ச மண்ணு அது மேலூரு, அவ உதடு செஞ்ச மண்ணு. எவ்வளவு அழகு நடுவர் அவர்களே. இதுதான் வாழ்க்கைங்க, இதுதாங்க சந்தோஷம். தலைவியா இருந்தாதான் வர்ணிக்க முடியும். இப்படி நாங்க தலைவலியா இருந்தா அப்படியெல்லாம் அவர் வர்ணிச்சிருப்பாரா?
வர்ணிக்க முடியுமா?
வர்ணிக்க முடியுமா? என்னமோ இவங்க மாலை போடுறாங்களாமா, ஐயப்ப சாமிக்கு போடுறாங்களாமா. நான் கேட்குறேன், 48 நாள் மாலை போட்டுட்டு மலை ஏறாம இருக்கிறீங்க. ஆனா மலை ஏறி இறங்கணும்னா மலை ஏறிடுதுங்களே,
மலை ஏறி இறங்கணும்னு மலை ஏறிடுதா?
மலை ஏறிடுதுங்க இப்படி.
அது என்னன்னு சரியா புரியல எனக்கு. இதா நம்ம டீம்ல அது மாதிரி வாடையே ஆகாது.
ஆமா ஆமா நடுவர் ரொம்ப நல்லவங்க. நேற்று சன் டிவியில் சொன்னாங்க நேற்று.
பூரா சுத்த மன ஆளுகள். எங்க சோழா போயிட்டாப்ல?
இல்ல அவர் தான் கை தட்டுறாரு. ஆனா நடுவர் அவர்களே, இவங்க வாழ்க்கையில நாங்க பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு சந்தோஷம் தெரியுங்களா? இப்போ இவங்களுக்கெல்லாம் பொறுமைங்கிறது இருக்காது, ஆண்களுக்கு பொறுமைங்கிறதே இருக்காது. இப்ப எனக்கு நிச்சயமாயி 6 மாசம் கழிச்சுதான் எங்களுக்கு கல்யாணம்.
இந்த 6 மாசம் மாமாக்கு என்ன வேலை தெரியுங்களா?
என்ன வேலை?
கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து கோயம்புத்தூருக்கு கிளம்பி கிளம்பி ஓடியாந்துருவாருங்க.
இதே வேலை உங்களை பார்க்க.
என்னை பார்க்கறதுக்கு வந்துருவார். ஆமா நடுவர்களே, வாரத்துல 7 நாள் தானே, 7 நாள்ல 40 தடவை என் வீட்டுல நிற்பார் என்ன பார்க்கறதுக்கு. ஆமா நடுவர்களே,
அவன் விதிய பாத்தியாடா?
ஏன் இடையில ஒரு 4 நாள் ஆளை காணுங்க.
இல்ல.
எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. அட கட்டிக்கு போகிற புருஷன் ஆளை காணமேன்ட்டு நான் போய் ரவி கிட்ட சொன்னேன். ரவி ரவி மாமாவை காண ரவின்னு. ரவி என்னங்கிறப்ப பொழைக்கிற வம்பளை எங்க புருஷன் தேடி சுத்துறேன் போ அந்த பக்கம் அப்படின்னு துரத்தி விட்டா அப்படிங்க. நான் என்ன பண்ணணுங்க, மாமா எங்க இருக்க, இப்படி பெரிய வீதி எல்லாம் இல்லைங்க கோயம்புத்தூருக்குள்ள, சின்ன சின்ன சந்துங்க. நானும் ஒவ்வொரு சந்தா போய் மாமன் எங்கேயாச்சும் நிற்கிறாரான்னு பார்த்தேன்.
சந்து சந்தா போய் நின்ற மாமா பார்க்க. சரி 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 சரி.
மாமாவை தேடி போனானுங்க. போய் பார்க்குறனுங்க, ஒரு கிணத்து மேட்டில் உட்காந்துட்டு இருந்தாருங்க. நான் போய் கேட்டேன், ஏனுங்க மாமா என்னை பார்க்கறதுக்கு நேராக வீட்டுக்கு தானே வருவீங்க, தினத்துக்கு வந்து கிணத்து மேட்டில் உட்காந்துருக்குறீங்கன்னு கேட்டேன். உடனே அவர் சொன்னார், உன்னை பார்க்கறதுக்கு தான் வந்தேன், ஆனால் வந்த உன் வீட்டில் எல்லாம் உங்கள் சொந்தக்காரர் உட்காந்துட்டு இருந்தாங்க, எங்கே உன்னை பார்க்கறது எனக்கு கோபம் வந்துச்சு, நான் வந்துட்டு எத்தனை நேரம் உனக்காக காத்து நிற்கிறது அப்படின்னாருங்க. இந்த பொறுமை இல்லாத மனுஷனை கூட பொறுமைசாலியாக மாத்துறது யார் தெரியுங்களா? பொண்டாட்டி.
ஓஹோ, எப்படி?
எப்படி தெரியுங்களா சொன்னாரு? எத்தனை மணிக்கு என்ன வர சொன்னடி, இப்போ எத்தனை தன்னே நானே தன்னானே தான தன்னே தன்னே தன்னானே தனே தன்னானே தான தன்னே தன்னே நன்னானே. இந்த தந்தானே போடும்போது எல்லாம் ஒன்று சேர்ந்துருவோம் நடுவர்களே. இங்க பாருங்க, இவங்க குற்றச்சாட்டை என்ன தெரியுங்களா? நாங்கள் செய்யற வேலையை பெண்கள்னால செய்ய முடியறதில்ல, இதனாலதான் குற்றச்சாட்டுன்னு சொல்றாங்கல்ல நடுவர்களே. இப்போ இந்த ஆண்கள் சைக்கிள் ஓட்டினா நாங்கள் பெண்கள் நாங்களும் சைக்கிள் ஓட்டுவோம். இவங்க பைக் ஓட்டுறாங்க, நாங்களும் பைக் ஓட்டுறோம். இவங்க கார் ஓட்டுறாங்க, நாங்களும் கார் ஓட்டுறோம். நான்லாம் சூப்பராக கார் ஓட்டுவேங்க.
அப்படியா?
ஆமாம், சூப்பராக கார் ஓட்டுவேன்.
எங்க?
நான் அன்னைக்கெல்லாம் என் வீட்டுக்காரர் ஓட்டிட்டு போயிட்டு இருந்தேங்க.
சரி,
என் வீட்டுக்காரரை ஓட்டிட்டு போயிட்டு இருந்தேன்.
வீட்டுக்கார ஓட்டுனீங்களா உங்க காரை ஓட்டுனீங்களா?
இல்லை நடுவர்களே, வீட்டுக்காரர்னா எங்கள் வீட்டில் இருந்த காரை.
உங்க வீட்டுக்கார ஓட்டுனீங்க. என்ன வண்டி?
ஆமாங்க, ஓட்டி அது ஏதோ ஒரு வண்டி ஓட்டிட்டு நான் போயிட்டு இருந்தேன்.
அட என்ன காருன்னு சொல்லுக்கா.
ஏங்க அப்படி சொல்?
ஸ்விஃப்ட் டிசைரா?
அம்பாசிடருங்க.
அம்பா பழைய வண்டிடா, பழைய அம்பாசிடர்.
ஏங்க அதே தான்.
ரைட்டு, பாத்தீங்க சொல்ல வேண்டியதுல எங்களுக்கே தெரியும் பழைய அம்பாசிடர்.
அதான் தெரியுமில்ல.
பழைய அம்பாசிடர். சரி, பழைய அம்பாசிடர்.
ஓட்டிட்டு போய் இப்போ என் வீட்டுக்காரர் ஓட்டிட்டு நான் போயிட்டு இருந்தேன் பாருங்க. பக்கத்துல என் வீட்டுக்காரர் உட்கார்ந்துருந்தார்.
வீட்டுக்கார ஓட்டிய வீட்டுக்காரர் உட்கார்ந்துருக்கார்.
ஆமா, உட்கார்ந்துருக்காரு.
ஓட்டுற வண்டி அம்பாசிடர், பழைய வண்டி.
பழைய வண்டிங்க. இங்க பாருங்க, ஸ்பீடு நான் ஸ்பீடு அவ்வளோ ஸ்பீடுங்க. நான் 20 கிலோமீட்டர் ஸ்பீடை நான் போயிட்டு இருக்கிறேன்.
வர்றான் Ambassador car 20 கிலோமீட்டர் ஸ்பீடு, முரட்டு ஸ்பீடுடா.
என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? ஆமாங்க, 20 கிலோமீட்டர் ஸ்பீடு நான் போயிட்டு இருக்கிறேன். போயிட்டு இருக்கிறேன் ஒருத்தன், நீங்க வேற அவன் கிடக்குறானுங்க, நடந்து ஒருத்தன் என்ன ஃபாலோ பண்றானுங்க.
சைக்கிள்ல வரோம்னா உங்களை முந்தி போய்கிட்டு இருந்திருப்பாங்களே.
என்ன ஒரு லொல்லு, நடந்து என்ன ஃபாலோ பண்றானுங்க.
நடந்து ஃபாலோ பண்றேன். வாக்கிங் போயிருப்பா, நீங்க போயிருப்பிய.
நான் 20 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போறேன்.
சரி சரி, காரை விட்டுறாத.
போறேன், இவன் நடந்து என்ன ஃபாலோ பண்ணிட்டு வர்றானுங்க. பக்கத்துல உட்காந்துருக்கிற என் புருஷன் சொல்றாரு, ஏய் இண்டிகேட்டர் போடு, அது இண்டிகேட்டர் ஒன்று இருக்குமா கார்ல?
ஏன்
இண்டிகேட்டர் கார்ல இருக்குமாமா?
இருக்குமா?
அப்ப நீ ஓட்டுன அம்பாசிடர் தானா இல்ல வேற எதுவும் வண்டியா?
அம்பாசிடர் தாங்க. இப்போ இண்டிகேட்டர் இருக்குமா? அது எது இல்லை, அது எதுக்கு அந்த இண்டிகேட்டரு?
இண்டிகேட்டர்லாம் இருக்காது, அது நைட்ல போடுறது, முன்னாடி இருக்கும் உருண்டையா
நைட்டில் போடு. நீங்கள் புத்திசாலித்தனமாக சொல்கிறீங்க.
இண்டிகேட்டர்.
என் புருஷன் என்ன தெரியுங்களா சொன்னாரு? இல்லடி இண்டிகேட்டர்னு ஒன்று இருக்கும், நீ ரைட் சைடு போனேன்னா நீ ரைட் சைடு போறேன்னு தெரியும் பின்னால் வர்றவனுக்கு, லெஃப்ட் போட்டேன்னா நீ லெஃப்டில் போறேன்னு தெரியும், நீ எப்படி போறேன்னு பின்னால் வர்றவனுக்கு தெரியும், எந்த இண்டிகேட்டர் போடணுமோ போடுறீனாரு. நான் என்ன அப்படிப்பட்ட குடும்பத்தில் வந்திருக்கேன்? நான் பண்பாடு உள்ள பொண்ணு. என் பின்னால் என்னை ஃபாலோ பண்ணி வர்றவனுக்கு நான் எந்த பக்கம் போறேன்னு சொல்லுவேனா?
சொல்லக்கூடாது.
சொல்ல முடியாதுல்ல. நான் right left right left right லெஃப்ட்னு மாற்றி மாற்றி போட்டு ஸ்ட்ரைட்டாக போனேன் பாருங்க, அவன் வந்து விழுந்து செத்து போயிட்டானுங்க.
நீ இது மாதிரி ஆளு தாண்டா ரொம்ப பேரை கொல்றதுக்கு தெரிகிற ஆளுங்க. இந்த பொம்பளை பிள்ளைகளை மட்டும் நம்பக்கூடாது. நீங்கள் யார்ட்டையும் சொல்லாதீங்க, உங்கள்கிட்ட மட்டும் சொல்கிறேன். நேற்று நான் பைக்கில் போய்கிட்டு இருந்தேன். ஒரு புள்ள ஸ்கூட்டியில் வந்தது, என்னைய பார்த்து அப்படி சிரிச்சிச்சு. பின்னாடியே விட்டேன் வண்டியை. 3 கிலோமீட்டர் போச்சு. வண்டியை நிப்பாட்டிச்சு. நானும் போய் பக்கத்தில் வண்டியை நிப்பாட்டினேன். மறுபடியும் என்னைய பார்த்து அப்படி சிரிச்சிச்சு. கிட்ட போனேன். சொன்னிச்சு பாருங்க, அங்கிள் உங்கள் பொண்ணோட தான் நான் படிக்கிறேன் அப்படின்னுச்சு. அதோட மண்ணை வாரி தூத்திட்டு வந்தேன். நல்லா கேவலமாக சிரிப்பில்லை இதுக்கு மட்டும்.
நடுவர் அவர்களே, நம்மளை நல்ல வழிப்படுத்திட்டு இவங்க போனா நாங்க தலைவலியால் இருக்க மாட்டோம், தலைவியா தானே இருப்போம். இதுக்கு ஃபாலோ பண்ணி வர்றவங்களுக்கெல்லாம் தடங்காமிக்க சொல்லுதுங்க. அதை எப்படி நம்மளால ஏத்துக்க முடியும்?
அதெல்லாம் முடியாது. நீ ரைட்ல இண்டிகேட்டர் போடு, லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போடு, ஸ்ட்ரைட்டா அப்படி தூக்கிருக்காரு.
அதனாலதான் இவங்க ஸ்ட்ரைட்டா போனேன், போய் ஆளை தூக்கிட்டோம்ல. நடுவர் அவர்களே, இதுதான் வாழ்க்கையில சந்தோஷம் நடுவர் அவர்களே.
எது அடுத்தவனை காலி பண்றது சந்தோஷம்.
ஏன்னா ஃபாலோ பண்ணி வர்றவனை காலி பண்ணிட்டு போயிடணுங்க.
ஆமா ஆமா,
அப்படி இருக்கணும். புருஷன் தப்பு செஞ்சா தட்டி கேட்கணுங்க. புருஷன் இந்த கிராமத்துல இப்ப மகுடஞ்சாவடியில பொழைக்காதவனா மைசூர் போய் பொழைக்க போறான் நினைச்சு பாருங்க.
கரெக்டு.
இங்கெல்லாம் இருக்க முடியாது, பட்டணம் போலான்னு கேட்கறானுங்க. பொண்டாட்டி சொல்றா, பட்டணமெல்லாம் போகாத மாமா, அங்க பொழைக்க முடியாதுங்கிறான். இவன் கேட்க மாட்டேங்கிறான். அவ மறுபடியும் மறுபடியும் சொல்றா, வேலை ஏதுங்க கூலி ஏதுங்க வெக்க கேட்ட சொல்றேன் கேளுங்க, காலேஜ் படிப்பு காப்பி ஆத்து தான் பிஏ போட்டாங்கல்ல. இதுதான் நடுவர்களே வாழ்க்கையில சந்தோஷம். இப்போ உங்ககிட்ட செல்போன்
என்ன 11 கிலோ முடிக்க நானா தட்டல.
அப்படியா? சரி, இல்ல நான் செல்போனுக்கு இப்பதான் வந்தேன், வேண்டாம்னு விட்டுட்டேன். ஆனா நடுவர்களே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். ஏன்னா இந்த ஆண்கள் தலைவரா இருந்தா நாங்களும் தலைவரா இருப்போம், நாங்களும் தலைவியா மாறுவோம். இந்த ஆண்கள் தலைவலியா இருக்கிறனால தான் நாங்களும் தலைவலியா மாறுறோம். ஏன் தெரியுங்களா?
ஓஹோ,
இப்ப தலை கல்யாணம், இந்த என்ன தலை தீபாவளி, நீங்க புது மாப்பிள்ளை, நீங்க போயிருக்கீங்களா மாப்பிள்ளை வீட்டுக்கு?
ஆமா, தலை தீபாவளி. ஆமா, எங்க மாமனார் வீட்டுக்கு போகிறேன். என் மாமனார் வீடு லூசு பைய குடும்பம்.
ஐயா
அதை சொன்னேன்னா நீங்கள் யார்ட்டையும் சொல்லாதீங்க.
ஆ
என் மாமனார் வீட்டுக்கு தலை தீபாவளிக்கு போயிட்டேன்.
சரி,
விடிய காலம் 4 மணிக்கெல்லாம் என் மாமனார் எழுப்புறாரு, மாப்பிள்ள மாப்பிள்ள மாப்பிள்ள. எந்திரிச்சு பார்க்குறேன், வாங்க டீ சாப்பிட டீ கடைக்கு போவோம்னா.
ம் சூப்பர்.
டீயே போட்டு கொடுக்காத குடும்பமாக இருந்தால் எவ்வளோ வக்கத்த குடும்பமாக இருந்திருக்கும். சரி டீ கடைக்கு போவோம்னு நானும் சட்டையை மாட்டிக்கிட்டு போனேன். என் மாமனார் கேட்டார், மாப்பிள்ளை காசு வச்சிருக்கியான்னா.
அந்த ஆள் காசு இல்லாமல் வந்திருக்கான். இந்த ஆள் வர்றான்னு நானும் காசு இல்லாமல் போயிட்டேன். என்கிட்டையும் காசு இல்லை, அந்த ஆள்கிட்டையும் காசு இல்லை.
நல்ல மாமனார்.
மாமா டீ எப்படி குடிக்கிறதுன்னு வாடா ஐடியா இருக்குன்னு கூட்டிக்கிட்டே போனான். மாங்கொட்டை ஒன்று கிடந்துச்சு, மாங்கொட்டை. அதை காலில் தட்டிக்கிட்டே வந்தாலும் அந்த மாங்கொட்டையை எடுத்து ஒரு குச்சி எடுத்து ஓரத்தில் ஓட்டையை போட்டு பெரிய மாமரத்தில் நல்லா கொழுந்து விட்டு ஒரு கொப்பு இருந்துச்சு. அதை ஒடிச்சு ஒரு பிளாஸ்டிக் கேரி கவரில் மண்ணள்ளி லேசாக தண்ணியை தெளித்து இந்த கொட்டையோட கொலையோடு உள்ளே சொருகிட்டு மாங்கன்று மாதிரியே பிடிச்சிக்கிட்டு வந்தான். இந்த டீ கடைக்காரன் கேட்டான் என் மாமனாரை பார்த்து என்னன்னா. என் மாமனார் சொன்னார், சேலத்து மாம்பழம் முளைக்க போட்டிருந்தேன், சின்ன மாமியா வீட்டுக்கு கொண்டு போகிறேன்னா. இந்த டீ கடைக்காரன் சும்மா இருக்கப்படாது, அப்படியானே அதை தாங்கன்னே 2 டீயும் வடையும் தாரம்னா. இதை குடிச்சிட்டு டீயும் வடையும் குடிச்சிட்டு நானும் என் மாமனார் வந்துட்டோம். 3 நாள் சென்று அதே டீ கடைக்கு போகிறோம். அந்த டீ கடைக்காரன் சொல்கிறான் என் மாமனாரை பார்த்து, அண்ணே நீங்கள் கொடுத்த மாங்கன்று பட்டு போச்சுன்னே அப்படின்னா. என் மாமனார் சொன்னா ஆணி வேறு அந்து போயிருக்கும்டா அப்படின்னா. மாங்கொட்டைக்கே ஆணி வேறு அத்தாலும் என் மாமனார்.
ஆனா நீங்க மாட்டினாலும் இவ்வளவு பெருமையா வந்து சொல்றீங்க பாருங்க நடுவர்களே.
எப்படி குடும்பத்தில் நான் மாட்டியிருக்கேன். எது மாங்கொட்டை ஆணி வேற அத்ததா?
ஆமா நடுவர்களே, புத்திசாலியான மாமனார் கிடைச்சிருக்காரு. ஆனா என்ற மாமாலாம் என்ன பண்ணாரு தெரியுங்களா? எப்ப பார்த்தாலும் தனித்தனியாவே 2 பேரும் போயிட்டு இருந்தோம். எங்க ஊருக்குள்ள உங்களாட்ட 4 பெருசு இருக்குது. அது
பெருசு என்ன ஆட்டம்னு சொல்லக்கூடாது.
இல்ல இப்ப நடுவரா நீங்க
இது யாராவது சிரிச்சு சொன்னா நான் ஏத்துக்கிறேன், இது பெரும் பெருசு சொல்லக்கூடாது.
இங்க பாருங்க, இப்போதைக்கு நீங்க தான் இங்க பெருசு, அதனால உங்களை தான் சொல்ல முடியும். உங்களாட்டமே 4 பெருசுக்கு இருக்கு.
சரி.
அவங்க என்ன பார்த்து கேட்டாங்க, தனித்தனியா ஏன் வர்றீங்க, தனித்தனியா ஏன் வர்றீங்க, உன்ற மாமன் எங்கேன்னு கேட்டாங்க. நான் பெருமையா என்ன சொன்னேன், மாமா பிஸியா இருக்கிறாரு. அது ஒரு பிஸியும் இல்லைங்க, வீட்டுக்குள்ள குப்புறப்படுத்திட்டு கிடக்குது, நம்ம வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டுங்க. எங்கம்மா சொல்லிச்சு, 2 பேரும் ஒன்னா வாங்க சாமி, 4 பேர் 4 விதமா பேசுற மாதிரி வச்சுக்காதீங்கன்னு. 2 பேரும் ஒன்னா போயிட்டோங்க. இவரு கண்டிஷன் போட்டு கூட்டிட்டு போறாரு, இங்க வரட்டி கடைசி பஸ் எல்லாம் பார்க்க கூடாது, அடுத்த பஸ்லயே திரும்பி வந்துடணும்னு கூட்டிட்டு போயிட்டாரு.
ஓஹோ.
அங்க போனோடனே எங்க அம்மா தலவாழை இலை விரிச்சு ஊர்வன பரப்பன நடப்பனேன்னு அத்தனை வகை வகையா செஞ்சு வச்சிருக்குதுங்க. எங்க ஒரு மாமனார் வீட்டுல விருந்து சாப்பிட போற மருமகன் எப்படி சாப்பிடணும்?
டீசெண்டாக சாப்பிடணும்.
சாப்பிடணும்ல. ஆனா அது பிடிச்சதாவே இருந்தாலும் கூட கொஞ்ச நேரம் கழிச்சு என்கிட்ட கொண்டு வானா ரூம்குள்ள கொண்டு போய் கொடுக்குறேன், தின்னு தொலைய வேண்டியதானா?
கரெக்ட். டீசெண்டாக சாப்பிட்றத கற்றுக்கிறணும்னா நான் ரெண்டே பேர்கிட்ட கற்றுக்கிறணும்.
யாருக்கிட்ட?
ஒன்று எங்கள் மஞ்சுநாதன், இல்லைன்னு உமாநாத். ரெண்டு பேரும் டீசெண்டாக சாப்பிட்றத கற்றுக்கிறணும். அழகாக புட்டு சாப்பிடுவாங்க அப்படி.
நான் வந்து அவர் வந்து எப்படி சாப்பிட்டாரு தெரியுங்களா நடுவர்களே?
ம்.
இந்த ஜேசிபி மண்ணள்ளி கொட்டும் பாருங்க, அது மாதிரிங்க. கையை இப்படி விடுறாரு, அப்படியே அள்ளுறாருங்க, இப்படி விடுறாரு, அப்படியே சாப்பிட்றாருங்க. இலைய சப்சாடா காலி பண்ணிட்டாருங்க. காலி பண்ணிட்டு எந்திரிக்க முடியல, உட்கார முடியல, நெளிஞ்சாருங்க மலைப்பாம்பு மாதிரி.
ஆ
அடுத்த பஸ்ஸுக்கு போகலான்னு கூட்டு வந்துருக்கிறோமேன்னு நான் போய் மாமா பஸ் வந்துடும் வாங்கம்னே. இவர் சொன்னாரே, உங்கள் அம்மா ஓட்ட சோத்துல எந்திரிச்சு நிற்க முடியல, நடக்க முடியல, கொஞ்ச நேரம் படுத்திருந்துட்டு கடைசி பஸ்ஸுக்கு போகலாம்ட்டார். எனக்கு சந்தோஷம், கடைசி பஸ்ஸுக்கு போகலாம்ட்டு 5:30 மணிக்கு கடைசி பஸ்ஸுங்க. 5 மணிக்கு போய் பார்க்குற மலைப்பாம்பு அப்பவும் நெளிஞ்சுக்கிட்டே இருக்குதுங்க.
ஓஹோ.
நான் சரி போய் எதுக்கும் எழுப்பிடுவோன்னு போய் எழுப்புறனுங்க. ஒன்றும் முடியலடி, ஒரு நைட் இங்கே தங்கிக்கலாம்னாரு.
ஓ.
பெண்களுக்கு என்ன சந்தோஷம் தெரியுங்களா? புகுந்த வீட்டுல இருந்து நம்ம வந்து பிறந்த வீட்டுக்கு வந்துட்டோம்னா நம்ம ஃப்ரெண்டுகளை எல்லாம் பார்த்து அக்கம் பக்கத்துல இருக்கிற அக்காவை எல்லாம் பார்த்து நம்ம என் புருஷன் இப்படி, என் மாமனார் இப்படி, என் கொழுந்தனார் இப்படின்னு எல்லாத்த பற்றி பெருமையாக சொல்லுவோம் நாங்கள். இதெல்லாம் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். நான் என்ன பண்ணேன், இந்த மலைப்பாம்பு தூங்கட்டும், நாம போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடுவோம்னு எல்லாத்துக்கிட்டையும் போய் பேசி முடிச்சுட்டு 10:30 மணிக்கு வீட்டுக்கு வர்றேங்க. 10:30 மணிக்கு மலைப்பாம்பு நெளிஞ்சுக்கிட்டே இருக்குதுங்க.
ஓஹோ.
இப்போ எனக்கு என்ன பக்குன்னு ஆயிடுச்சு, எழுப்புனா வம்பு வந்துடும், அடுத்த பஸ்க்கே போகலான்னு கூப்பிட்டு வந்துருக்குறோம். எழுப்ப வேண்டாம், நானும் படுத்து தூங்கிட்டுனுங்க. நைட்டு ஒரு 12 மணிங்க, 12 மணி,
சவுண்டை குறைச்சிட்டியா? இல்ல.
12 மணிக்கு நான் நல்லா தூங்கிட்டு இருந்தேங்க. சரக் சரக் சரக்குன்னு ஒரு சத்தம்.
நைட்டு 12 மணிக்கு சரக்கா?
சரக்கு இல்லைங்க, இந்த துணி இந்த தரையில உரசுனா சத்தம் கேட்கும்ல.
ஓ ஓ.
எங்க அம்மா புது மாப்பிள்ளை வந்துக்கிறாருன்னு புதுசாக பர்முடாஸ் வாங்கி கொடுத்துருக்குது. இவர் எட்டி பார்க்க நிமிந்து பார்க்குறாங்க, இவர் அப்படியே தவுந்து தவுந்து வந்துட்டு இருக்கிறாருங்க. இந்த தவுந்து வர்ற சவுண்டு.
ஒரு நிமிஷம் போடா பின்னாடி. பெரிய மனுஷன் செய்யற வேலையாடா உனக்கு அக்காடா. ஏ இவர் யோசிக்க போட. என்ன பழக்கம் பழக்கிறீங்க ஒரு லேடிஸ் பேசும்போது? நீ சொல்லுக்கா.
நடுவர் நீங்க கர்ச்சி பேச்சு மறைங்க, கர்ச்சி பேச்சு மறைச்சுக்குங்க, மறைச்சிட்டு நீங்க கேளுங்க, மறைங்க.
சொல்லுக்கா.
சரக் சரக்குன்னு சவுண்டா நான் ஒன்றரை கண்ணில் பார்க்குறேன். தவுந்து தவுந்து வந்தார். பார்க்குறேன், தவுந்து வந்தவர் மெதுவாக என் பக்கத்தில் வந்து என் காலை
நல்ல கட்டத்தில் லூசு பழம். இதாயா உன் பழக்க வழக்கம்? பத்தாத பழக்க வழக்கம். நீ சொல்லுக்கா.
இப்போ கேளுங்க, மறுபடியும் கேளுங்க. மெதுவாக தவுந்து வந்து என் பக்கத்தில் உட்காந்து என் காலை பிடிச்சி
ஒரு நிமிஷம். சொல்லுக்கா.
ஸ்டடி பண்ணிட்டாராமா.
சொல்லுக்கா.
என் காலை பிடிச்சி உள்ளங்காலை எடுத்து, ஆமா நடுவர், அவங்க ரெண்டத்தையும் கம்முன்னு இருக்க சொல்லு நடுங்க, திரும்பி பார்த்து கம்முன்னு இருக்க சொல்லுங்க.
இவங்களை பார்க்காதக்கா, நீ என்னைய பார்த்து சொல்லுக்கா.
உங்களை பற்றி சொல்கிறேன். மெதுவாக என் பக்கத்தில் வந்து என் காலை பிடிச்சி என் உள்ளங்காலில் இப்படின்னு நோண்டுனாருங்க.
மட்டும் தானா?
அவ்வளோதான். இப்போ நான் யாரு? தேவகோட்டை மகாராஜா தலைமையில் பட்டிமன்றம் எனக்கு புத்திசாலித்தனம் இருக்கும்ல, நான் பண்பாடு உள்ள புள்ள, என்ன ஃபாலோ பண்ணி வந்தவனுக்கு தடங்காமிக்காம அவனை போட்டு தள்ளு நாள்.
ஆமா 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 ஆமா.
நான் எப்பேற்பட்ட ஆளா இருப்பேன். நான் பட்டுன்னு மாமாட்ட இருந்துச்சு கேட்டதா, கட்டின பொண்டாட்டி தானே, தட்டி எழுப்ப பண்ணி தானே, எதுக்கு மாமா காலை சுரண்டுறீங்கன்னு கேட்டேன். உடனே சொல்றாருங்க, ஏய் உங்க வீடு பட்டிக்காட்டில் இருக்குது, வீடே நல்லாலேயே, பாத்ரூம் எப்படி இருக்குன்னு நினைச்சேன்டி, பாத்ரூம் நவீன டெக்னாலஜியில கட்டிக்கிறாங்க அப்படிங்கிறாரு.
டெக்னாலஜியா?
பாத்ரூம்ல என்னங்க நவீனம்? நான் கேட்டேன், ஏன் மாமா பாத்ரூம்ல என்ன நவீனம்? பாத்ரூம்ல என்ன உள்ள போனா மோட்டர் வச்சா உறிஞ்சுறாங்க, தானா போகணும், தானா கழுவணும், தானா திரும்பணும், இதுல என்ன நவீனம்னு கேட்டேன். உடனே சொன்னாங்க, ஒன்னும் இல்லடி செல்லக்குட்டி, நான் அப்படியே போனடி கதவை தாண்டி திறந்த லைட் எரியுதுடி, எல்லா வேலையும் முடிச்சுட்டு கதவை சாத்திர லைட் ஆஃப் ஆயிடுச்சுடிங்கிறாரு. பக்கி வெடி வெடி ஃப்ரிட்ஜுக்குள்ள போய் அத்தனை வேலையும் பண்ணியிருக்குதுங்க.
அத்தை தண்டி பிரிச்சாடாது.
ஏங்க அந்த தண்ணி தாங்க கொண்டு வந்து கொடுத்த ரவிக்கு, அதை குடிச்சிட்டு தான் பள்ளிக்கட்டு சபரிமலைக்குன்னு பாடிட்டு இருக்கிறார் நடுவர் அவர்களே. நடுவர் அவர்களே, இப்படி இவங்க வந்து ஒரு மாமனார் வீட்டில் கூட எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது இருக்கிறவங்களை கூட தலைவிகளாக இருந்து இவங்களோட மான மரியாதையை காப்பாத்துறது யாருன்னா பொண்டாட்டிங்கிற ஒரு உறவு நடுவர் அவர்களே. அந்த மனைவிங்கிற உறவு இல்லைன்னா ஆண்களுக்கு இன்னைக்கு சமுதாயத்தில் மதிப்பே கிடையாது. இவங்க தோல்ல துண்டு போட்டு நடக்கிறாங்கன்னா வீட்டில் இருக்கிற பொண்ணு நல்லா இருக்கிறான்னு அர்த்தம், இல்லைன்னா தலையில துண்டு போட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலைக்கு மாறப்படுவார்கள். ஆனால் அப்படி உங்களை மாற்றாமல் உங்களது மான மரியாதையை காப்பாற்றி மனைவி என்ற உறவுதான் தலைவியாக வீட்டில் இருக்கிறாள் என்று நீங்கள் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பளித்த நல்ல நெஞ்சங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு அக்கா. தொண்டை சரியில்லைனாலும் அதை சரி பண்ணி பேசியிருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். ஏன்னா நாங்கெல்லாம் தூங்கியே பல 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 மாசம் ஆகுது. தினம் அப்படி ஓடிக்கிட்டே இருக்கோம். அந்த இறைவன் தான் எங்களுக்கு அந்த சக்தியை கொடுத்து ஏதோ உங்களுடைய கைதட்டலால் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம அடுத்து தூங்குறதுக்கு என்னைக்கு நாள் கிடைக்கும்னு தெரியாது. நான் மே மாதம் முடிஞ்சாதான் ஏதாவது ஒரு நாள் தெரியாமல் பொய் சொல்லிட்டு தூங்கினா தான் தூங்க முடியும். இப்போ நேரம் வேறு அதிகமாகிட்டு இருக்கு. இப்பொழுது இந்த அணியினுடைய நிறைவு பேச்சாளர், ஸ்டார் ஸ்பீக்கர், சிறப்பு பேச்சாளர், மனைவி என்பவர் தலைவரியே என்ற அணியை துவங்கி வைத்து பேச வருகிறார் மாப்பிள்ளை மஞ்சுநாதன் அவர்கள். நல்ல ஒரு
ஆத்தாடி பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கன்னி ஏழு ஏழு தெய்வ கன்னி சட்டேடு லாட கன்னி அம்மா சண்டி முண்டி சாமுண்டி வராகி பிரமி மகேஸ்வரி தாயை உடுக்க எடுத்தவளே உத்தராட்சம் கொண்டவளே வம்பை எடுத்தவளே வரவனுடன் பத்தினியே அம்மாடி பிறந்த மலையாள எல்லையிலே ஏழு ஏழு தெய்வ கன்னி சட்டேடு லாட கன்னி அந்த லாட கண்ணியை கூட்டிட்டு பம்பை எடுத்துட்டு இன்னைக்கு பார்கமா வீதியிலே அம்மா உத்தமா பத்தினி ஒரு சொல்லு வாசிகை சத்தியம் தவறாத தெய்வமே மவனஞ்சாவடியிலே இருந்து முத்துமாரியா மகமாயியா கந்த கடமனை கதிர்முக வேளனே எட்டு குடிமுருகனே நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே நீ மலையாள தேசம் விட்டு விளையாட பெண் பிறந்த 5 2 7 பேரு நான் வாடி அழைக்கிறேனே ஓடோடி வாங்களம்மா. அம்மாடி ஆத்தல தலைமுழுக இறக்கு வந்து நேரம் பண்ணு குளத்துல தலைமுழுக கொடி பாசம் பண்ணு மண்ணு அங்கே ஆத்தருகே உத்தரச்சு ஊத்தில் தலைமொழிகி எங்க தாய் மவனும் சாவடிக்காரி இந்த கூட்டக்களரியிலே ஏழு கன்னி மேலிறங்கி என்ன விதமாடி வாராய் நேர வேளையிலே ஓடி வருவாளா முத்து மாரி குதிரை மேல ஏறி வருவாளா கூப்பிட்டா ஓடி வருவாளா முத்து மாரி குதிரை மேல ஏறி வருவாளா சின்ன தெருவில் போல இருப்பவ சேதுபதிய நாடு கரைச்சவ சின்ன தெருவில் போல இருப்பவ சேதுபதிய நாடு கடச்சுவ தன்னை மறந்து தாயமங்க தலையமங்கல மாறி அவ கூப்பிட்டா தாய கூப்பிட்டா அம்மா கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் முத்து மாரி குதிரை மேல ஏறி வருவாளா. தன்னே நன்னே என்று சொல்லி ராமரையா வேறு வாங்கி, தன்னே நன்னே என்று சொல்லி ராமரையா வேறு இருக்க குடி மண்ணிலவே இருந்து வரோம் தருபவளா, இருக்க குடி மண்ணிலேயே இருந்து வரோம் தருபவள். கூப்பிட்டா தாய கூப்பிட்டா ஆத்தா கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் முத்து மாரி குதிரை மேல ஏறி வருவாளா. கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் முத்து மாரி குதிரை மேல ஏறி வருவாளா. முத்திலைய பிறந்தாளா முன்னவள காளி அவ, முத்திலைய பிறந்தாளா முன்னவள காளி அவ, வேம்பிலதான் பிறந்தாளா வேற்காட்டு மாறி அவ. கூப்பிட்டா ஆத்தா கூப்பிட்டா அம்மா கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் முத்து மாரி குதிரை மேல ஏறி வருவாளா. கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் முத்து மாரி குதிரை மேல ஏறி வருவாளா.